ஆனி அமாவாசை அன்று இந்த ஐந்து விஷயங்களை மறக்காம பண்ணுங்க. அதாவது தமிழ் பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் ஆனி அமாவாசை என்றும், வேத நாட்கட்டி பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் ஆசாட அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்றும் சொல்லப்படும் இந்த நாள் தனிச்சிறப்பு வாய்ந்தது. ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ அமாவாசை திதி வரும் நாளில் புண்ணிய நீர்நிலைகளில் குளித்து தானம் செய்ய வேண்டும். இந்த நாள் முன்னோர்களை மகிழ்விக்க அவர்கள் ஆசி பெற சிறந்த நாளாக கருதப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆனி மாத அமாவாசை ஜூன் இருபத்தஞ்சு புதன்கிழமை வருகிறது. ஜூன் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை அமாவாசை வரும் நாளில் சந்திரன் மிதுன ராசியில் இருப்பார். வழக்கமாக செய்யும் திதி அல்லது தர்ப்பணம் தவிர்த்து அமாவாசை நாளில் ஐந்து விஷயங்களை செய்வது வாழ்வில் உள்ள கஷ்டங்களை போக்கி முன்னோர்களின் ஆசையை பெற உதவும். அமாவாசை நாளில் அரச மரத்தை வழிபடுவது விசேஷமானது. மும்மூர்த்திகள் என்று சொல்லப்படும் பிரம்மா, விஷ்ணு, மகேஷ் ஆகியோர் அரச மரத்தில் வசிப்பதாக நம்பப்படுகிறது. ஆனி அமாவாசை நாளில் அரச மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி தீபம் ஏற்றவும். அமாவாசை அன்று தானம் செய்வது மிகச்சிறந்ததாக கருதப்படுகிறது. இந்த நாளில் நல்ல செயல்களை செய்வது கடவுளின் ஆசைகளை பெற்றுத்தரும். எள், துணிகள், உணவு தானியங்கள், வெள்ளை இணைப்புகள், குடை, காலணிகள், தட்சிணை போன்றவற்றை தானம் செய்யுங்கள். ஏழை நபருக்கு தானம் செய்யலாம் அல்லது அவர்களுக்கு உணவு வழங்கலாம். அமாவாசை அன்று நீர்நிலைகளை சுத்தம் செய்து வழிபடுவது மிகவும் விசேஷமானது. பௌர்ணமி நாளில் அன்னதானம் செய்வது பல மடங்கு புண்ணியங்களை தரும். அதேபோல அமாவாசை நாளில் அன்னதானம் செய்வது கொடிய பாவங்களை போக்கும், பித்ரு சாபம் இருந்தால் நீங்கும் என்பது ஐதீகம். எனவே ஒருவருக்காவது அன்னதானம் செய்யுங்கள்.